சத்தியமித்ரனின் பார்வையாளர்கள், செய்தியாளர்கள், புகைப்பட கலைஞர்கள், விவசாயிகள், காவல்துறையினர், தூய்மை பணியாளர்கள், செவிலியர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தமிழர்களின் பாரம்பரியமிக்க பண்பாட்டையும் வீரத்தையும் பறைசாற்றும் வகையில் நடத்தப்படும் ஜல்லிக்கட்டு போட்டி மதுரை மாவட்டத்தில் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். குறிப்பாக அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூரில் தமிழக அரசு சார்பில் நடத்தப்படும் ஜல்லிக்கட்டு போட்டியை காண இந்தியா மட்டுமின்றி வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் அதிக அளவில் வருகை தருவது வழக்கம். இந்நிலையில் மதுரை அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டி இன்று தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் காளைகளை அடக்கி வீரர்கள் வெற்றி பெற்று வருகின்றனர். முதல் சுற்று போட்டிகள் நடந்து முடிந்து இரண்டாவது சுற்று போட்டிகள் தொடங்கிய நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவனின் காளை அவிழ்த்து விடப்பட்டது. அனைவருக்கும் சிக்காமல் திருமாவளவனின் காளை சீறி பாய்ந்து வெற்றி பெற்றது. திருமாவளவன் காளைக்கு அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் சார்பாக அறிவிக்கப்பட்ட தங்க காசு வழங்கப்பட்டது. இன்று நடைபெறும் அவனியாபுரம் ஜல்லிக்கட்டில் சிறந்த மாடுபிடி வீரருக்கு முதலமைச்சர் சார்பில் ஒரு காரும், சிறந்த காளைக்கு அமைச்சர் உதயநிதி சார்பில் ஒரு காரும் வழங்கப்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் வடக்கு திமுக அலுவலகத்தில் பொங்கல் விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தமிழர்களின் மிக முக்கியமான பாரம்பரிய நிகழ்வு பண்டிகையாக பொங்கல் பண்டிகையை தமிழக மக்கள் கொண்டாடி வருகிறார்கள். திருப்பூர் மாவட்டத்தில் பொங்கல் பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அரசு அலுவலகங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் திருப்பூர் வடக்கு மாவட்ட திமுக சார்பில் இன்று கட்சி அலுவலகத்தில் பொங்கல் விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. திருப்பூர் வடக்கு மாவட்ட செயலாளர் க. செல்வராஜ் எம்எல்ஏ தலைமையில் இன்று காலை கட்சி அலுவலக வீதியில் பொங்கலிட்டு சிறப்பு வழிபாடு நடத்தினர். பொங்கல் விழா நிகழ்ச்சியில் மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார், தெற்கு மாநகர செயலாளர் நாகராஜன், மாமன்ற உறுப்பினர்கள், மண்டல தலைவர்கள், மகளிரணி பிரச்சார குழு செயலாளர் உமா மகேஸ்வரி, நந்தினி, மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் ப. கலைச்செல்வி, மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் ஆனந்தி, பெரிச்சிபாளையம் சாந்தி மற்றும் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றது. சத்தியமித்ரன் செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை நிருபர் முகமது கவுஸ். ஊர் கூடி தேர் இழுக்கலாம் வாங்க என்பதை கேள்விப்பட்டிருக்கிறோம். ஊர் கூடி பொங்கல் வைப்போம் என்று ஒட்டுமொத்த ஊரையே திரட்டி ஒருங்கிணைத்து ஒரு வருடம் இரண்டு வருடம் அல்ல 26 வருடங்களாக தனது சொந்த செலவில் பொங்கல் விழா நடத்தி வருகிறார் மதிமுக திருப்பூர் மாநகர் மாவட்ட செயலாளரும் திருப்பூர் மாநகராட்சி 24வது வார்டு கவுன்சிலருமான ஆர். நாகராஜ். பொங்கல் விழா என்றால் சாதாரண பொங்கல் விழாவாக இல்லாமல் ஜாதி மத இன வேறுபாட்டை களைந்து ஒற்றுமையை பறைசாற்றும் சமத்துவ பொங்கல் விழாவாக நடத்துவதுதான் அதன் தனிச்சிறப்பு.
சென்ற வருடங்களில் பொங்கல் விழா தடைபடக்கூடாது என்பதற்காக கொரோனா காலகட்டத்தில் கூட சிறப்பு அனுமதி பெறப்பட்டு விழா நடைபெற்றது. குறிப்பாக மும்மதத்தினர் மட்டுமின்றி ஜாதி மத இன வேறுபாடு கலைந்து ஒற்றுமையை பறைசாற்றும் சமத்துவ பொங்கல் விழாவாக அமைந்ததுதான் தனிச்சிறப்பு. விழாவில் சிறப்பு விருந்தினராக திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்க தலைவர் KM Subramaniam, மாநில அவைத்தலைவர் ஆடிட்டர் அர்ஜுனராஜ், மாநில பொருளாளர் செந்தில் தீபன் மற்றும் கழக நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டு பொங்கல் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது.
திருப்பூர் மாநகர மாவட்டம் மட்டும் இல்லை.
தஞ்சை மாவட்டம் பேராவூரணி வட்டம் ஆதனூரில் அமைந்துள்ள புனித அன்னாள் உயர்நிலைப் பள்ளியின் ஆண்டு விழா, ஆசிரியை செபஸ்டியன் சகாயமாலா அவர்களின் பணி ஓய்வு, தலைமை ஆசிரியை அருட்சகோதரி ஜெஸ்ஸி லிட்டில் ரோஸ் அவர்களின் வெள்ளி விழா என முப்பெரும் விழா நடைபெற்றது. விழாவிற்கு பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ஆ. ஜெயபால் தலைமை வகித்தார். பள்ளியின் தாளாளர் அருட்சகோதரி எஸ். ஏஞ்சல் மேரி, ஆதனூர் பங்குத்தந்தை அருட்திரு KM ஆரோக்கிய சாமிதுரை அடிகளார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆசிரியை மெர்சி அருட்களாரா அனைவரையும் வரவேற்று பேசினார். சிறப்பு விருந்தினராக பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினர் என். அசோக்குமார் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கி பேசியதாவது: ஆசிரியை சகாயமாலா புனித அன்னாள் உயர்நிலைப் பள்ளியில் பணியில் சேர்ந்து 15 ஆண்டுகள் ஒரே பள்ளியில் பணிபுரிந்து பணி ஓய்வு பெறும் ஆசிரியை. அவர்களை என் முழு மனதுடன் வாழ்த்துகிறேன். அதே போல பணியில் 25 ஆண்டுகளை கடந்து வெள்ளி விழா காணும் தலைமை ஆசிரியை ஜெஸ்ஸி லிட்டில் ரோஸ் தொடர்ந்து 10ஆம் வகுப்பில் மாணவர்களை 100% தேர்ச்சி பெற வைத்திருப்பது பாராட்டுக்குரியது என பேசினார். சிறப்பு அழைப்பாளர்களாக தஞ்சை புனித ஆரோக்கிய அன்னை அறிவியல் கல்லூரி நிர்வாகி அருட்திரு எம். ஆரோன் அடிகளார், பேராவூரணி காவல் ஆய்வாளர் காவேரி சங்கர், தலைமை ஆசிரியரும் பட்டிமன்ற நடுவருமான கோவி தாமரை செல்வன், முன்னாள் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் பாரத கலாரத்னா டாக்டர் வேத குஞ்சருளன், துணைத் தலைவர் ச. அன்பானந்தம் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். விழாவில் பேரூராட்சி பெருந்தலைவர் சாந்தி சேகர், திமுக நகர செயலாளர் NS Sekar, கவுன்சிலர்கள் P. Karl Marx, N. Sumathi Neelakandan, மூத்தா முகிலன், புனித அன்னாள் உதவி பெறும் தொடக்கப்பள்ளியின் தலைமை ஆசிரியை அருட்சகோதரி ராபர்ட் கிளாரா, தலைமை ஆசிரியர் கு. செல்வி, கா. சரோஜா, உமா மகேஸ்வரி உள்ளிட்ட 1000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ஆ. ஜெயபால், துணைத் தலைவர் ஏஞ்சல் நவநீதம், பொருளாளர் சுவிதா ரமேஷ் உள்ளிட்ட குழுவினர் செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் பள்ளியின் மாணவ மாணவியர்களின் நாடக நடன நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இரவு சுமார் 1500 பேருக்கு இரவு உணவு வழங்கப்பட்டன.
தமிழர்களின் திருநாள் பொங்கல் திருநாளை முன்னிட்டு கோவை மாவட்டம் பொள்ளாச்சி தெற்கு ஒன்றியம் சிஞ்சுவாடி ஊராட்சியில் சிஞ்சுவாடி, லட்சுமவரம், தேவநல்லூர், குண்டலப்பட்டி பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு சிஞ்சுவாடி ஊராட்சி மன்ற தலைவர் கே ஜெயக்குமார் அவர்கள் தனது சொந்த செலவில் 1000 குடும்பங்களுக்கு வேட்டி, சேலை, சட்டை ஆகிய பொங்கல் தொகுப்புகளை முன்னாள் அமைச்சரும் கழக அமைப்பு செயலாளருமான திரு உடுமலை கே ராதாகிருஷ்ணன் எம்எல்ஏ தலைமையில் வழங்கினார். இந்நிகழ்வில் we Rangaraj, கழக பொதுக்குழு உறுப்பினர் மாமரத்துப்பட்டி மணிகண்டன், கோலார்பட்டி தண்டபாணி, மத்திய கிளைக்கழக செயலாளர்கள் ஆகியோர் உடனிருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் வளவனூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதில் தமிழர் பாரம்பரிய விளையாட்டுகளான உரியடித்தல், பளு தூக்குதல் போன்ற போட்டிகள் நடைபெற்றது. மேலும் பறையிசை முழங்க பொங்கல் பானை பொங்கியது. பள்ளி தலைமை ஆசிரியர் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் உமா மகேஸ்வரன், சித்ரா, பானுமதி, செல்வி மற்றும் அனைத்து நிலை ஆசிரியர்களும் பங்கேற்று சிறப்பித்தனர். மாணவர்கள் மிகவும் உற்சாகத்துடன் பொங்கல் விழாவில் கலந்து கொண்டனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக ஹரிகிருஷ்ணன். திருவள்ளூரில் தொழுநோயால் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கான நண்பர்கள் நலச்சங்க கூட்டம். தொழுநோயால் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் சங்க தலைவர் திரு குலோத்துங்கன் தலைமையில் திரு பி ஜே அந்தோணிசாமி அவர்கள் கட்டிட வளாகத்தில் நடைபெற்றது. எம்பர்சிய வில்லேஜ் தொண்டு நிறுவனம் சார்பாக திரு சாலமோன் மாணிக் அவர்கள் மற்றும் சக அலுவலர்கள் கலந்து கொண்டு 30 நபர்களுக்கு கால் புண் சிகிச்சை மற்றும் கால் புண் சுய பாதுகாப்பு பெட்டகம் வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் Rotary Club of Elite Tiruvallur மாவட்டம் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மற்றும் நலச்சங்கம் சார்பாக சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. நலத்திட்ட விழாவில் Rotary Club of Tiruvallur Elite குழுவினர் பங்கேற்று நலத்திட்ட உதவியாக சத்து பொருட்கள் அடங்கிய தொகுப்பு கொடுக்கப்பட்டது. சமத்துவ பொங்கல் விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கூடுதல் கண்காணிப்பாளர் திரு டாக்டர் விஜயராஜ், டாக்டர் வெங்கடாஜலபதி, தலைமை மருத்துவர் தோல் பிரிவு திரு ச சீனிவாசன், மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் IRCTS இயக்குனர் திரு ஸ்டீபன், மாவட்ட தலைவர் திரு இ வ ஜெயவேல் ஆகியோர் கலந்து கொண்டனர். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் தைப்பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு மகளிர் சங்கத்தின் குடும்பங்கள் இணைந்து தைப்பொங்கல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பலவண்ண கோலமிடுதல், மாவிலை தோரணம் அலங்கரித்தல் மற்றும் பாரம்பரிய விளையாட்டுகளான கோலப்போட்டி, கயிறு இழுத்தல் மற்றும் பல கண்கவரும் விளையாட்டுப் போட்டிகள், கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. சத்தியமித்ரன் செய்திகளுக்காக மாரியப்பன்.
உங்களுக்கு தெரிஞ்சு நிறைய இருக்கா?
ஆமாம், எல்லா ஊர்லேயுமே இங்கே சுற்றி எல்லா ஊர்லேயுமே இருக்குது. இது வந்து நகராட்சி மூலமாக ஏற்படுத்தப்பட்ட குழு வந்து தனியார் குழு கிடையாது.
நகராட்சி மூலியமா. ஆ.
இது நகராட்சி மூலமாக ஏற்படுத்தப்பட்டது. அதனால வந்து நம்மளை வந்து கவர்மெண்ட் வந்து ஊக்கப்படுத்துறதுக்காக.
உங்கள் குழுவோட பேர்?
எங்கள் குழுவோட பேர் மொத்தம் வந்து எல்லா குழுவும் சேர்ந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வார்டு படி வச்சுருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 23வது வார்டு.
வார்டு படி.
அதனால 23வது வார்டு பகுதி அளவிலான கூட்டமைப்பு குழு அப்படின்னு சொல்லி நாங்கள் வச்சுருக்கிறோம். அதாவது நம்ம வந்து தனியாக வைக்கக்கூடாது இல்லையா?
ஓகே.